அனைவருக்கும் முதலாக எனது முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் பி துஷிதா ஹரிணி. நான் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போது சுற்றுச்சூழல் பாதுகாப்பை பற்றி கூற வந்துள்ளேன். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது பழமொழியாகும். சுற்றுச்சூழல் தூய்மையாக இருந்தால்தான் நோய்கள் ஏற்படாமல் ஆரோக்கியமான வாழ்வை வாழ முடியும். நம்மை சுற்றியுள்ள சுற்றுச்சூழல் நாள்தோறும் மோசமடைந்து வருகின்றது. நிலம், நீர், காற்றென அனைத்தும் மாசடைந்து வருகின்றது. நிலமாசு என்பது தொழிற்சாலைகள் கழிவுகள் நிலத்துடன் கலப்பதாலும், ரசாயன பொருட்களை நிலத்துடன் கலப்பதாலும், மேலும் மக்காத பொருட்களை முதலியவற்றாலும் ஏற்படுகின்றது. நீர்நிலைகளில் துணி துவைத்தல், கால்நடைகள் குளிப்பாட்டுதல், தொழிற்சாலைகள் கழிவுகள் கலத்தல் போன்ற செயலால் நீரானது மாசுபடுகின்றது. காற்றானது வாகனங்கள் மற்றும் தொழிற்சாலைகளிலிருந்து வெளியேறும் புகையினால் அதிக அளவில் மாசுபடுகின்றது. புவியின் வெப்பத்தின் அளவு அதிகரிப்பதால் நிலவறட்சி, கடல் மட்டம் அதிகரித்தல் போன்ற நிகழ்வுகள் உருவாக்குகின்றது. எனவே நாம் அனைவரும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நமது கடமையாகும். அனைவரும் வீட்டையும் நாட்டையும் சுத்தமாக வைத்துக் கொள்வதில் கவனமாக இருக்க வேண்டும். சுற்றுச்சூழல் மாசடைவதை நிறுத்துவதன் மூலமாகவே நமது பூமியை காத்துக்கொள்ள முடியும் என்று கூறி எனது உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.